அனைவருக்கும் வணக்கம். vettai karuppu மலையாள மாந்திரிகம். இன்றைக்கு நம்ம பார்க்கின்ற பதிவு கணவன் மனைவி பிரச்சனை. எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை சரி செய்து கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழ வசிய பூஜை செய்து தரப்படும். இந்த சேனல் லிங்க் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கணவன் மனைவி இருவரும் பிரிந்திருப்பார்கள். ஒருவருக்கொருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை என்னவென்று சரிபார்த்து கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழ வசிய பூஜை மிக சிறப்புடன் செய்து கொடுத்து அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ செய்து கொடுக்கப்படும். கணவன் வேறொரு பெண்ணிடம் போய் வாழ்ந்து கொண்டிருந்தால், இந்த பெண்ணை சரியாக கவனிக்காமல் வராமல் இருந்தால் அவை வசிய தாய்த்து, வசிய மை, வசிய பொடி செய்து கொடுத்து அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியாக வாழும்படி கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாசம் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கோர்ட்டு டைவர்ஸ் போன்ற பிரச்சனை இருந்தாலும் இந்த வசிய தாயத்து சரி பண்ணி கொடுத்துரும். கணவன் டைவர்ஸ் கேஸ் போட்டிருந்தாலோ அல்லது மனைவி டைவர்ஸ் கேஸ் போட்டிருந்தாலோ நீண்ட நாட்களாக டைவர்ஸ் கேஸ் நடந்து கொண்டிருக்கும். ஒருவர் ஒருவருக்கொருவர் புரியாமல் மனம் வருந்த வருந்தி பிரிந்து கொண்டு வாழ்ந்திருப்பார்கள். அவை டைவர்ஸ் கேஸ் மனைவி போட்டிருந்தால் அந்த மனைவிமார்கள் கணவன் வேணாம் என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். அவை இந்த வசிய பூஜை மூலியமாக தான் மனைவியை சரி செய்து வந்து நம்மளிடம் ஒன்றாக சேர்ந்து வாழ செய்து கொடுக்கப்படும். தேவையற்ற குடும்ப சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி செய்து விடலாம். ஜாதகத்தில் கிரக கோளாறுகள் பிரச்சனைகளாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். ஜாதகம் பார்த்து அந்த பிரச்சனை நிவர்த்தி செய்து கிரகதோஷம் பரிகாரங்கள் செய்து சரி செய்து கொடுக்கப்படும். மற்றும் நம்மளிடம் மாந்திரிக பயிற்சி வழங்கப்படும். பயிற்சி பெற விரும்புபவர்கள் எங்களை அணுகி எந்த தேவதை வேணும் என்று கேட்டு பயிற்சி பெற்று மாந்திரிக வேலை சிறப்புடன் செய்ய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மலையாள வேட்டக்கருப்பு.